வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கிறது மக்களே. மகிழ்ச்சி தகவலும் வந்திருக்கிறது. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பயனுள்ள தகவல் அனைத்துமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். உங்களுடைய வீட்டில் கேஸ் லீக்கேஜ் ஆகிறதா? அதற்கென ஒரு அவசர எண்ணும் வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை கண்டிப்பாக இருந்தால் இந்த எண்ணிற்கு அழைத்தால் போதும், உங்களுடைய அனைத்து விதமான சிலிண்டர் லீக்கேஜ் பிரச்சனையும் சரி செய்து கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி தகவல் வெளியாக இருக்குது. உங்களுடைய கேஸ் சிலிண்டர் லீக்கேஜ் ஆகிறது என்றால் உடனடியாக எமர்ஜென்சிக்கு ஒரு உதவி எண் தேவைப்படுகிறது என்றாலும் நீங்கள் இந்த ஒரு உதவி எண்ணுக்கு அழைக்கலாம் மக்களே. அந்த ஒரு உதவி எண் தான் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு. இந்த ஒரு எண்ணிற்கு அழைத்தால் ஒரு அதிகாரி பேசுவார்கள். கேஸ் புக்கிங் செய்யப்படும் பதிவு செய்துள்ள ஃபோன் நம்பரை கேட்பார்கள். உங்களுடைய கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகுதுனாலோ இல்லை மற்ற பிரச்சனை இருக்குதுனாலோ நீங்கள் இதற்கு தொடர்பு கொள்ளலாம். நம்பரை சொன்னவுடன் உங்களுடைய பெயர், முகவரி மற்றும் டீலருடைய பெயர் இவற்றை கூறி நம்முடைய அனைத்து விவரமும் சரிபார்ப்பாங்க மக்களே. இன்னும் சற்று நேரத்தில் அங்கே ஆள் வருவாங்க. சிலிண்டரில் பிரச்சனை எதனா இருந்துச்சுன்னா பணம் தர தேவையில்லை. ரெகுலேட்டரில் டியூப் இவற்றில் எதனா பழுது இருந்துச்சுன்னா அதற்கு நீங்கள் பணம் தர வேண்டும் என்ற ஒரு தகவலும் அளிக்கப்பட்டிருக்கு. சில நொடிகளில் உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி, அதாவது ஒரு மெசேஜ் வரும். அதில் புகார் எண், மெக்கானிக் தொடர்பு கொள்ள வேண்டிய எண், வேலை முடிந்ததும் அவரிடம் கூற வேண்டிய ஓடிபி எண் ஆகியவற்றை அதில் இருக்கும். பத்து நிமிடத்தில் மெக்கானிக் உங்களை தொடர்பு கொள்வார். உங்களுடைய வீட்டில் என்ன பிரச்சனையோ அதை சரி செய்து விட்ட பிறகு உங்களிடம் ஓடிபி கேட்டு அதை வாங்கிக் கொள்வார்கள் மக்களே. அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் உங்களுடைய ஃபோன் செய்து தங்களுடைய புகார் சரியாகி விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பாங்க. இந்த சேவை ஒரு அற்புதமாக இருந்துச்சுன்னா, இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் சிலிண்டர்களுக்கு கூடுதல் ஒரு தகவலாக உங்களுடைய கேஸ் சிலிண்டருடைய அந்த ரப்பர் குழாயை அடிக்கடி மாற்றம் செய்யுங்க. அப்படியே காலப்போக்கில் வருட கணக்கில் விட்டு விட வேண்டாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனால் அது லீக்கேஜ் ஆகுதோ இல்லையோ அந்த ரப்பர் குழாயை அடிக்கடி மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மறக்காமல் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பின் மூலயமா ஷேர் செய்து விடுங்கள்.